மகர ராசி. மகர ராசின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மண் ராசி. பூமியோட குணாதிசயங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதாவது பொறுமை, நிலைத்தன்மைங்கிறது உங்களுக்கு எப்பயுமே ஒரு அதிகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கடுமையான உழைப்பு கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய விஷயத்தை யோசிக்கக்கூடிய யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்க யார்கிட்டையும் அதிகமாக நெருங்கி பழகிறத கொஞ்சம் இவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நெருங்கி பழகிட்டா இவங்க பொறுத்த வரைக்குமே அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் சகஜமாக பழக முடியறது உங்களால் முடியாது தான். ஏன்னா கொஞ்சம் பயந்த சுபாவங்கிறது இருக்கும், கூச்ச சுபாவங்கிறது இருக்கும். ஆனால் மன உறுதின்னு வர்றப்ப உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். என்னதான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலுமே உங்களுக்கு நீங்களே கேடயமா இருந்து முன்னுக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வேலையிலையும் சரி கொஞ்சம் நெருக்கடி அதிகமான சூழ்நிலை தான். அதே மாதிரி சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்களை இந்த நேரம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி, காயப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கிறது வளர்ச்சிக்கான பாதங்கிறது இருக்குது. உங்களை சுற்றி இந்த நேரம் நடக்கக்கூடிய விஷயங்கிறது உங்களால் சமாளிக்க முடியலைன்னா உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மிகப்பெரிய சவாலாக அமைஞ்சிடும். ஏன்னா முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் நெருங்கியிருக்கிறீங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல நெருக்கடிகள் தந்தாலும் அந்த நெருக்கடியிலிருந்து பல பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து உங்களுக்கு அதிசயம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதனால எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களை கஷ்டப்படுத்துறாங்க, மனசை காயப்படுத்துறாங்கன்னா நீங்கள் வளர ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்ப அமைப்பாக இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு இந்த நேரம் மன வருத்தம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களை நம்பி வந்தவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்காக ஆதரிக்கக்கூடிய மனம் படைச்சவங்களுக்கு இந்த நேரம் ஆறுதல் சொல்ல ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுத்தாமல் இருந்துட்டாலே போதும்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் இந்த நேரம் அதிகம் தான். ஆனால் இந்த நேரம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் மனிதநேயங்கிறது எப்பயுமே உங்களை தோக்க விடாது. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் அதை சமாளிச்சிருவீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய நபராக மாறப்போறீங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு திறமைங்கிறது கொட்டி கிடக்குது. அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும். எதையும் இந்த நேரம் நீங்கள் பயந்துக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். என்னதான் மற்றவங்களுக்காக தியாகம் செஞ்சு விட்டு கொடுத்து போனாலுமே உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ தொடங்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள் மகரத்துக்கு சிகரம் ஏறக்கூடிய நேரம் தான். அதனால தொடர்ந்து நீங்கள் ஒரு சில விஷயத்துல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த வழிபாடுகள் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அந்த வகையில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே மகரத்துக்கு சிறப்பான பலனை தர இருக்குது, எந்த விஷயத்துல இனிமே நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. கொஞ்சம் நிறைய பேர் இந்த கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கடனை அடைச்சிட்டா போதும், அதுவே உங்களுக்கு பெரும் நிம்மதி நினைக்கக்கூடியது அதிகம். அப்படி பார்க்குறப்ப கடன் பிரச்சனை குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நீங்கள் என்ன செய்றீன்னு பார்க்குறீங்கன்னா, இந்த நேரம் கடனை குறையணும்னு நினச்சிங்கன்னா இந்த திங்கக்கிழமை நாட்களில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க, பச்சரிசி வாங்கி கொடுத்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். இனி மகர ராசிக்கு ஒரு அதி அற்புதமான நாட்கள் காத்திருக்குதுங்க. கடந்த காலத்துல இழந்ததை நீங்க மீட்டெடுக்கக்கூடிய நேரம் தான். சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கலாம். நிலம், வீடு, வண்டி வாகனம், தங்கம், வைரம், வெள்ளி நகை மாதிரி இந்த அசையும் அசையா சொத்து சேர்க்கை எல்லாமே நீ அற்புதமா அமையும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இனி நீங்க வாழ போறீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பயம் பதட்டம் அதிகமா இருந்திருக்கும். பல குழப்பத்தை மனசுல போட்டு குழப்பிருப்பீங்க. அந்த குழப்பத்திலிருந்து உங்களுக்கு கடவுள் தரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மன தைரியத்தை தரப்போறாரு. இனி எடுக்கக்கூடிய எந்த விஷயத்திலும் நீங்க பயப்படாம செயல்பட போறீங்க. வாழ்க்கையில பல மடங்கு முன்னேற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்திலே லாபம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான். சுபகாரியத்தில இருந்த தடை விலகும். திருமணம் ஆகாத இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வீடு தேடி நல்ல செய்தி வரும். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை சரியாகும். ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். உங்களுக்கு குடும்பத்துல மிகப்பெரிய வருத்தமே, யாருமே உங்களுக்கு ஆறுதலா நான்கு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு ஆறுதலா இருக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற ஒரு ஏக்கங்கிறது இருந்திருக்கும். ஆனா இனி அப்படி இல்லை. வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றம் தான் உங்களுக்கு பல வகையில உதவியா இருக்க போறாரு. பழைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வீட்டை மாத்தி அமைக்கணும்னு யோசிப்பீங்க. அவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்கும். வேலையிலுமே திறமைங்கிறது இந்த நேரம் வெளிப்படும். உங்க திறமைக்கு தாங்க இந்த நேரத்துல எல்லாமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே காத்திருக்குது. புகழ் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். இந்த குழம்பிட்டு இருக்காம சோம்பேறித்தனமா இருக்காம தொடர்ந்து நீங்க எல்லா வேலையா இருந்தாலும் கவனம் கொடுக்க பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தான். அதே சமயத்துல கொஞ்சம் கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதனால முக்கியமா இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை எல்லாமே இந்த நேரம் செஞ்சுக்கோங்க. என்ன செஞ்சாலும் சரி, என்ன பட்டாலும் சரி, இந்த நேரம் எப்படியாவது இவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்களேன்னு உங்க மேல ஒரு கண்ணோட்டங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கண் திருஷ்டி பரிகாரத்தை செஞ்சுக்க பாருங்க. வாரத்துக்கு 2 முறையாவது இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்கள கொண்டு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதாவது உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு கூட இதை நீங்க எடுத்துட்டு வந்து 3 முறை இடப்பக்கமா வலப்பக்கமா சுத்தி எரியக்கூடிய அடுப்புல போட்டோ, இல்லைன்னா நீங்க இந்த வெள்ளிக்கிழமை நாட்களை செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த எலுமிச்சம் கனி கொண்டு நீங்க திருஷ்டி பரிகாரத்தை சுத்திக்கிறது நல்லதுதான்.
முக்கியமா உங்க குலதெய்வ கோவிலை நீங்க காலடி எடுத்து வச்சாலே உங்களுக்கு பல பாதிப்பு நீங்குதுங்க. சமீப காலமாவே ஏதோ ஒரு காரணத்தால குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாம தடைப்பட்டிருக்கோம். நீங்க முதல் வேலையா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மனசு ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு சங்கடப்பட்டிருந்ததுல அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். இனி நீங்க எல்லாத்துலயுமே ஒரு அமோகமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் கொடுக்கணுங்க. உங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது பெருசா இல்லை, முன்னாடி விட உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் ஆறுதலா இருக்கிறாங்களேன்னு ஒரு மன நிம்மதி இருந்தாலுமே கொஞ்சம் உங்க வாக்குவாதங்கிறது வரும். நீங்க வார்த்தை விடாம இருந்துட்டாலே சிறப்பா இருக்குது. ரொம்ப முக்கியமா குடும்பத்துல நடக்கிறத நீங்க மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது வேண்டாம். குடும்பத்துல அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த நேரம் உங்க மனசை கெடுக்கிறதுக்கு 1000 விஷயம் பேசுவாங்க, 1000 விஷயம் நடத்திக்குவாங்க. ஆனா அதுல நீங்க எல்லாமே கவனம் கொடுக்க கூடாது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டாலே நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே மனக்கட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு இயற்கையிலே வரக்கூடிய விஷயம் தான். அந்த மனசு கட்டுப்பாடு அந்த நேரம் வச்சிருக்க பாருங்க. மற்றபடி மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் அதி அற்புதமான காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறாமையினால அவதூறு பரப்புவாங்க. ஆனா அதை பத்தி எல்லாமே கண்டுக்க வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு பிரச்சனை பெருசா இல்லை, நல்ல பலன் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பல அதிர்ஷ்டமான வாய்ப்புங்க. நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும். பண வருமானம் சிறப்பா இருக்குது, சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது, வாகன அமைப்பு சிறப்பா இருக்குது, தொழில் முன்னேற்றமும் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைங்கிறது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். முடியாம போன பல வேலை இப்ப நீங்க முடிச்சு காட்டுவீங்க. கோவில் வேண்டுதலை நிறைவேற்றி காட்டுவீங்க. வியாபாரம் தொழிலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். இந்த எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கும் மறைமுகமாவது. அதனால பைரவர் வழிபாடு நீங்க செஞ்சுக்கோங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல அப்படி ஒரு மன வலிமைங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. நினைச்சதை அதனாலேயே நீங்க சாதிப்பீங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. முக்கியமான நபருடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. குழம்பி போயிருந்தீங்களே, அந்த குழம்பி போன மனசு தெளிவடையும். வியாபாரம் தொழில் இருந்த தடை விலகும். உங்களுக்கே தோணும் உங்க வாழ்க்கையில இனி அடுத்த அத்தியாயம் தொடங்க போகுதுங்கிறது நீங்க உணரக்கூடிய காலகட்டம். பண வருமானம், புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. பிரச்சனைங்கிறது பெருசா இல்லை. எதையெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியா தோணுச்சோ அது இருந்த இடம் தெரியாம போகும்னு சொல்லலாம். பொறாம இந்த நேரம் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க உங்களுக்குமே. அதனால கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருக்க பாருங்க. சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணைக்கு தெரியாம எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆத்திரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நாள் கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப ஒற்றுமையில எந்த பாதிப்புமே இல்லை. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துணிச்சல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பல நன்மை காத்திருக்குது. பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். அந்த வீடு, மன, தொழில் அமைப்பு, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான அமைப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார நிலையில உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உடல்நிலையில பாதிப்பு விலகுது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் தான். நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் அனுமான் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல உண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரங்க நீங்க பெருமாள் வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால வாழ்க்கையில இழந்தது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் திருமணத்தன்னைக்கு மழை பெய்திருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கும். அப்படி உங்கள் திருமணத்தன்னைக்கு மழை பெய்திருந்தா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.